நேதாஜி இறந்ததற்கு காரணமே நேரு காட்டி கொடுத்து தான் அவரை தூக்கில் போட்டாங்கங்கிறதுக்கு ஆதாரம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே இருக்குது.
ஓகே
சுப்பிரமணிய சாமியை அதை கண்ணால் பார்த்துட்டார். சுப்பிரமணிய சாமியை அதை வெளிப்படையாக சொல்லிட்டார். இதை ஏன் வந்து மோடி வெளியில் கொண்டு வராமல் இருக்காங்கிறது தான் மோடி மேலே நாங்கள் சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டு.
ஓகே
நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறது தான். நேதாஜியை வந்து இது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது நேதாஜி உயிரோடு வந்தால் ஒப்படைக்கிறோங்கிறதுல டிக்ளரேஷனில் காந்தி, மௌலானா அலி ஆசாத், நேரு 3 பேரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவ்வளவையும் கிழிச்சு போட்டிருக்கு இந்த கூட்டம். நீங்கள் மோடி வந்து பிரிட்டிஷ் ஆர்ச்சிவ்ஸில் இருந்து இந்த ஃபைலெல்லாம் எடுத்து நாட்டு மக்களுக்கு இவங்க காட்டி கொடுத்ததை வெளியில் கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. அதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் எங்களுடைய இயக்கம். நாங்கள் ஒன்று ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும், மந்திரி ஆகணும், ஸ்டாலின் மாதிரி கொள்ளையடிச்சு வெளிநாட்டில் முதலீடு பண்ணணுங்கிறதுலாம் எங்கள் எண்ணம் இல்லை.
ஓகே. ஆளுநர் RN Ravi அவர்கள் நேதாஜி அவர்கள் பற்றி ஒரு கருத்து ஒன்று வைக்கிறாரு. காந்தி அவர்களை விட நேதாஜி அவர்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் அதிக பங்கு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறாரு. ஆனால் இதை எதிர்த்து காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் கண்டனம் தெரிவித்து ஆளுநருக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணுறாங்க. நேதாஜி அவர்கள் பேரில் கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, ஆளுநர் ரவியோடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் சொன்னது ஆளுநருடைய கருத்து இல்லை.
Okay
Clement Attlee, British prime minister, 1947 நமக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது இங்கிலாந்து பிரதமராக இருந்தவர் கிளமெண்ட் ஆட்லி.
ஓகே
அவர் தான் இந்தியாவுக்கு வந்து கொடுத்துடணும் சுதந்திரம்னு சொன்னவர். முதல்ல இருந்தது சர்ச்சில், வின்ஸ்டன் சர்ச்சில் தான் வந்து பிரதமராக இருந்தார்.
இருந்தார்.
இரண்டாம் உலகப் போரை நடத்தினதே வின்ஸ்டன் சர்ச்சில் தான். வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பிரதமராக இருக்கும்போது இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது. அடுத்த தேர்தல் வரும்போது அதே வின்ஸ்டன் சர்ச்சில் நிற்கிறாரு எலெக்ஷனில். என்ன சொல்லி நிற்கிறாரு? எங்கள் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறேன் என் மக்களுக்கு காணிக்கையாக, இரண்டாம் உலகப் போரை ஜெயிச்சு கொடுத்துருக்கேன், என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவார்கள்னாங்க. ஆனால் கிளமன் பேர் வின்ஸ்டன் சர்ச்சில் தோத்தாரு. கிளமன் டெட்லிக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. அப்போ தான் வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து மக்கள்கிட்டே கேட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு பெரிய போர் நாட்களில் என்னை பிரதமராக தேர்ந்தெடுத்த நீங்கள் இப்போது போர் முடிந்து அமைதி நிலவும் இந்த வேளையிலே என்னை ஏன் தேர்ந்தெடுக்கவில்லை? அப்போ பல பேர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் போர்க்காலத்தில் பிரதமராக இருக்கிறதுக்கு தான் லாயக்கு, அமைதி காலத்தில் பிரதமராக இருக்கிறதுக்கு நீங்கள் லாயக்கு இல்லை. ஒரு அமைதியை விரும்புவோர் தான் லாயக்கு. அவர் தான் கிளமண்ட் அட்லின்னு கிளமண்ட் அட்லிக்கு ஓட்டு போட்ட மக்கள் சொன்னாங்க. அப்போ அந்த மக்கள் எவ்வளோ பெரிய போரில் வெற்றியை கொடுத்தவரை தேர்ந்தெடுக்கலை, விரும்பலை. இவர் ஒரு நல்ல மனிதர்னு எடுத்தாங்க. நல்ல மனிதர் வந்த உடனே முதல்ல சொன்னார், எங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுன்னாரு. அப்ப காந்தி எதிர்பார்க்கலை. ஏன்னா அவர் சொன்னபடி, RN Ravi சொன்னபடி 1942க்கு அப்புறம் காந்திஜி இவங்களும் பெரிய அளவில் போராட்டமே நடத்தலை, அமைதியாக தான் இருக்காங்க.
போராட்டம் இல்லை.
என்னடா நம்ம சும்மா இருக்கோம் கொடுத்துட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை கோடி மக்களுக்கும் ஏன் வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் நமக்கு திடீரென்று சுதந்திரம் கொடுத்தார்கள்ங்கிறது தெரியாது. ஆனால் அதே கிளமண்ட் அட்லி 1951 சரி, இந்த இந்தியாவுக்கு வர வெஸ்ட் பெங்காலுக்கு, மேற்கு வங்காளத்துக்கு, அங்கே இருக்கிற கவர்னர் மாளிகையில் 3 நாட்கள் தங்குகிறார். அப்போ இங்கே கவர்னராக, இன்சார்ஜ் கவர்னராக இருந்தார். அந்த தலைமை நீதிபதியாக இருந்தவர் தான் இன்சார்ஜாக இருந்தார் சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்திக்கு மனசில் ஒவ்வொரு இந்தியன் மனசுலையும் உறுத்திக்கிட்டு இருந்தது அவருக்கும் உறுத்துச்சு. ஏன் நமக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க, நம்ம தான் பெருசாக போகிறோம் இல்லையே, 5 வருஷம் சும்மா தானே இருந்தோம். ஏன்னா இரண்டாம் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருக்குது, இங்கே பெருசாக போராட்டம் நடத்தி என்ன பண்ணேன்னு காந்தி உக்காந்துட்டாரு. இப்படி பண்ண மேங்கும்போது இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டுடணும்னு அன்னைக்கு இரவு அவர்கிட்ட பேசும்போது, உங்கள் மனசில் உள்ள இந்த ரகசியத்தை சொல்லுங்கள், ஏன் எங்களுக்கு உடனடியாக சுதந்திரம் கொடுத்தீங்க, பெரிய அளவில் காந்திஜி போராடலையே இந்த 42லேருந்து 47ங்கும் போது அப்போ அவர் சொன்னார், நேதாஜி இறந்து விட்டாருங்கிற ஒரு செய்தி வந்து வருது, நாங்கள் அதை நம்பலை, நேதாஜி இருந்தாருங்கிறத நான் நம்பலை. ஆனால் நேதாஜி இல்லாமல் போனாலும் அவர் உருவாக்கிய தாக்கம் வந்து இந்தியர்கள் மத்தியில் பெருசாக இருந்தது. குறிப்பாக இராணுவ வீரர்கள் மத்தியில் பெருசாக இருந்தது. இந்திய இராணுவம்னு நாங்கள் இங்கே வச்சுருக்கோம் பிரிட்டிஷ் இராணுவத்தை இந்தியாவில். அதில் சேர்ந்த வீரர்கள் எல்லாம் வந்து இந்திய வீரர்கள். அவர்களெல்லாம் நேதாஜியின் ஆதரவாளர்களாக மாறிவிட்டார்கள். உள்ளேயே வந்துக்கிட்டு எங்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் போராட வேண்டுங்கிற மனப்பான்மை அவங்ககிட்ட வந்துருச்சு. அதை நான் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னேன், இனியும் சுதந்திரம் கொடுக்காம இருந்தால் இந்திய இராணுவம்னு நம்ம வச்சு சம்பளம் கொடுக்குற இந்திய இராணுவமே நம்மளை எதிர்த்து துரத்த வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நேதாஜியின் போராட்டம், அவர் வந்து இராணுவ வீரர்களை கொண்டாந்து இந்திய நேஷனல் ஆர்மின்னு கொண்டு வந்தது அவர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது நமக்கு ஆபத்துன்னு சொல்லித்தான் கொடுத்தோம். உங்களுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுத்ததுக்கு காரணமே நேதாஜி உருவாக்கிய தாக்கம் தான் சொல்லியிருக்காரு. சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் அந்த புக்காக எழுதியிருக்காங்க. அவர் சொன்னதை வச்சு புக்கை எழுதியிருக்காங்க. புக்கை போய் இந்த குதிக்கிற திமுக காரன்ட்டு கனிமொழி குதிக்கிறாங்க.
ஆமாம்,
கனிமொழி இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்கல்ல, அது பார்லிமெண்ட்டில் சில பேருக்கு இங்கிலீஷ் பேச வரும், ஆனால் இங்கிலீஷ் படிக்க தெரியாது. எப்படின்னா, வெள்ளைக்காரன் வீட்டில் வேலைக்காரியாக இருப்பாங்க. அந்த வெள்ளைக்காரன் பேசுகிற இங்கிலீஷை வச்சுக்கிட்டு இவங்க இங்கிலீஷை நல்லா பேசுவாங்க. யார் வெள்ளைக்காரன் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரியை இங்கிலீஷை நல்லா பேசுவாங்க.
வேலைக்காரன்
ஆனால் இங்கிலீஷை படிக்க கொடுத்தீங்கன்னா அதுங்களுக்கு தெரியாது. கனிமொழி என்ன டைப்புன்னு தெரியல, வெறும் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சவங்களா இல்லை இங்கிலீஷ் படிக்க தெரியுமான்னு தெரியல.
படிக்க.
கனிமொழியை போய் அந்த புஸ்தகத்தை சக்கரவர்த்தி சொன்னதை வந்து படிக்க சொல்லுங்கள், அப்புறம் சொல்ல சொல்லுங்கள். இந்த வைகோ அப்படி தான் MABLன்னு போடுறாரு, அவரையும் போய் புஸ்தகத்தை படிக்க சொல்லுங்கள்.
ஆமாம்,
படிச்சுட்டு அதுக்கப்புறம் RN Ravi சொன்னது ரைட்டாக தப்பான்னு சொல்லு. காங்கிரஸ்காரங்க எப்பவும் அப்படி தான் ஆர்வமாக பேசுவாங்க. ஏன்னா நேரு தான் நேதாஜியை காட்டி கொடுத்தவர். நேதாஜியை சிறையில் தள்ளி அவர் சாவதற்கு முழு காரணம் வந்து அவர் தான், அது நேரு தான்.
நேரு
அதுக்கான காரணங்கள் கோசிலை கமிஷனில் எல்லாமே பதிவாயிருக்கு. கோசிலை கமிஷன் இந்திரா காந்தி ஆட்சியில் போடப்பட்டது. அவ்வளவையும் பதுக்கி மறைச்சிட்டாங்க இந்த குரூப்பு. அதுக்கப்புறம் மோடி ஆட்சிக்கு வந்தோடனே தான் டீக்ளாசிஃபைடு ஃபைல்னு சொல்லி நிறைய ரகசியங்களை வெளியில் விட்டுருக்காங்க. அவங்க வெளியில் விட்ட அந்த ரகசிய ஃபைல்களின் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். அதனால் இந்த கூட்டம், நான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்ததுக்கு காரணமே 2014-16 நேதாஜி வந்து டீக்ளாசிஃபைடு ஃபைலை மத்திய அரசாங்கம் வெளியிட்டு 12,000 பக்கங்கள் கொண்டு அதை படிச்சுட்டு தான் நேதாஜி பேரில் இந்த இயக்கத்தையே ஆரம்பித்தேன். நேதாஜி சம்பந்தப்பட்டதை காட்டி கொடுத்த துரோகிகளை வந்து நம்ம இது பண்ணி கொடுக்கணும். இந்த நாட்டில் வந்து சரித்திரத்தையே மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. காட்டி கொடுத்தவர்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் முகத்திரையை கிழிக்கணும்னு தான் இந்த இயக்கத்தையே தொடங்கினேன். அதனால் இவ்வளோ விஷயத்தையும் நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்காவது இந்த திமுக காரன், இந்த காங்கிரஸில் இருக்கிற முதுகெலும்பு இருக்கிற ஒருத்தருக்கு தைரியம் இருந்தால் என் முன்னாடி வந்து இந்த நேரு செய்த துரோகத்தையும் காந்தி அமைதி காத்ததையும் ஆதாரங்களுடன் பேச தயாராக இருக்க ஒரு முதுகெலும்புள்ளால வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க.
ஆளுநர் ரவி அவர்கள் இன்னொரு கருத்து தெரிவிக்கிறாரு. இந்த சுதந்திர போராட்டம் என்பது முழுக்க முழுக்க காங்கிரஸை மையப்படுத்தியே வந்து எழுதப்பட்டிருக்கு, இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி.
அதைத்தான் நான் சொல்கிறேன். சரித்திரத்தை மாற்றி எழுதணும்னு எதுக்கு சொல்கிறேன்? சரித்திரத்தை நீ கோஸ்லே கமிஷனில் பதிவான சாட்சியத்தை பூரா நாட்டு மக்களுக்கு கொடுங்க. மோடி மேலேயே எங்களுக்கு என்ன கோவம்னா, மோடி உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாரு. நேதாஜி இறந்ததற்கு காரணமே நேரு காட்டி கொடுத்து தான் அவரை தூக்கில் போட்டாங்கிறதுக்கு ஆதாரம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே இருக்கு.
ஓகே
சுப்பிரமணிய சாமியை அதை கண்ணால் பார்த்துட்டார். சுப்பிரமணிய சாமியை அதை வெளிப்படையாக சொல்லிட்டார். இதை ஏன் வந்து மோடி வெளியில கொண்டு வராமல் இருக்காங்கிறது தான் மோடி மேலே நாங்கள் சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டு.
ஓகே
நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறது தான். பல பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க. நான் சொல்றேன்ல, கோஸ்லே கமிஷன்ல பதிவாயிருக்கு. நேதாஜியை வந்து இது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது நேதாஜி உயிரோடு வந்தால் ஒப்படைக்கிறோங்கிறதுல டிக்ளரேஷன்ல காந்தி, மௌலானா அலி ஆசாத், நேரு 3 பேரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவ்வளவையும் கிழிச்சு போட்டிருக்கு இந்த கூட்டம். நீங்கள் மோடி வந்து பிரிட்டிஷ் ஆர்ச்சிவ்ஸ்ல இருந்து இந்த ஃபைலெல்லாம் எடுத்து நாட்டு மக்களுக்கு இவங்க காட்டி கொடுத்ததை வெளியில கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. அதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் எங்களுடைய இயக்கம். நாங்கள் ஒன்று ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும், மந்திரி ஆகணும், ஸ்டாலின் மாதிரி கொள்ளையடிச்சு வெளிநாட்டில் முதலீடு பண்ணணுங்கிறதுலாம் எங்கள் எண்ணம் இல்லை.
ஓகே
ஒரு லட்சியத்தோட நேதாஜி சம்பந்தப்பட்ட இதை வந்து அந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு வரணும். அவர் சொன்னார்ல, சரித்திரமே மாற்றி எழுதப்பட்டிருக்கு, காங்கிரஸை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டிருக்குன்னு.
நிச்சயம்.
அது உண்மை. அதை வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த இயக்கமே ஆரம்பிக்கப்பட்டது.
எம்பி ஆ ராசா வந்து ஒரு பொது மேடையில் வந்து பேசுகிறாரு. வெளிநாட்டிலிருந்து வந்த வெள்ளைக்காரனு கூட இந்த மண்ணோடைய பேராண்மை வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் இங்கே நம்ம தமிழகத்தில் இருந்த எம்ஜிஆர் அவர் லூசுன்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணி அவருடைய தரம் குறைவாக பேசியிருக்காரு. அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த மண்ணோட பேராண்மையை பற்றி பேசுகிறதுக்கு ராசாவுக்கு இது இருக்கா? ராசாவுக்கு தகுதி இருக்கா? நம்ம தமிழ் மண்ணோட பேராண்மையை பற்றி தானே அவர் சொல்கிறாரு.
வெள்ளைக்காரனுக்கே அந்த பேராண்மை பற்றி தெரிஞ்சிருக்கு.
சரி, தமிழ் மண்ணோட பேராண்மை தானே.
ஆமாம்.
தமிழ் மண்ணோட பேராண்மையை இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் கெடுத்தது ராசா தானே. 1,76,000 கோடி இமாலய ஊழலை செஞ்சதன் மூலம் செய்தது யார்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இந்த அப்புறம் ராசாங்கிறவர். அப்போ இந்த தமிழ்நாட்டோட பேராண்மையை வந்து கெட்டதே ராசாவாக போன்ற அரசியல்வாதிகள் தானே. இந்த ஊழலை செஞ்சுட்டு ராசா பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது தமிழ் சோர் தமிழ் சோறுன்னு ராஜாவை பார்த்து அங்கே இருக்கிற எம்பிங்கெல்லாம் கத்தம் போட்டாங்களா இல்லையான்னு, கோஷம் போட்டாங்களா இல்லையான்னு கேளுங்க.
கோஷம் பண்ண
அப்போ தமிழ்நாட்டுக்கு சோறு திருடன்கிற பெருமையை, இந்த கெட்ட பேரை வாங்கி கொடுத்து இந்த தமிழ் மண்ணோட பேராண்மையை கெடுத்தது ராசா தானே. தமிழ் மண்ணோட பேராண்மையை வந்து பேசுறதுக்கே தகுதி வேணும்ல. 3 மாதம் 4 மாதம் திகார் ஜெயிலில் இருந்த ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுடைய பெருமையை பற்றியும் தமிழ் மண்ணோட பெருமையை பற்றியும் பேசலாமா? அவர் எப்படி வக்கீலாங்கிறதே எனக்கு பல சந்தேகம் இருக்குது.
அந்த கேஸில் நானே வாதாடி வெளியே வந்திருக்கேன்ற.
யோயோ நான் சொல்கிறேங்க, முதல்ல அவர் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுங்க. அவர் பேசுகிறது எல்லாமே வந்து சட்டம் அடிப்படை விஷயமே தெரியல. அவர் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, கருணாநிதிக்கு வந்து கைதி உடை போட எம்ஜிஆர் முயற்சி செஞ்சாருன்னு சொல்லியிருக்காரு. நான் ஃபுல்லாக பார்க்கல, அதுக்கு என்கிட்ட கேள்வி கேட்டாங்க.
ஓகே.
அப்படி கேட்டிருந்தால் அவர் சட்டம் படிக்கலைன்னு தான் அர்த்தம். ஏன்னா ரிமாண்ட் பிரிசனர்ஸுக்கு கைதி உடை போட முடியாது, கன்விக்டட் பிரிசனர்ஸுக்கு தான் போட முடியும். அடிப்படையே தெரியாதனால இவர் ராஜஸ்தான் யூனிவர்சிட்டி, இந்த கான்பூர் யூனிவர்சிட்டியில் போலீஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கின வக்கீலுன்னு நினைக்கிறேன். இவர் எம்எல்னு வேற போடுங்க. எம்எல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இவரெல்லாம் ஒரு பேப்பர் கூட பாஸ் பண்ண முடியாது. இவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்கும்போது இவருக்கு வந்து ஒரு டிகிரி பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு நாலேஜ் கூட இல்லை. இந்த லட்சணத்தில் அங்கே போய் நான் தான் வாதாடினேன்னாரு. நீங்கள் வாதாடினா ராம் ஜெத்மலானி எதுக்கு வக்கீலாக வச்சிங்க? அதில் அட்வொகேட்டான் ரெக்கார்டு ராம் ஜெத்மலானி.
ஆமாம்.
இவர் போய் வாதாடினு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். இல்லை, இவர் வந்து சைக்கிளில் சுற்றி கொண்டிருந்த ஒரு வாய்தா வக்கீல் ராசா. ஆரம்பத்தில் அது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வாங்கினாரா டூப்ளிகேட்டான்னு தெரியாது. ஒரு வாய்தா வக்கீல் சைக்கிளில் சுற்றி கொண்டிருந்தார். ஏதோ இந்த கருணாநிதி திமுகவில் போய் சேர்ந்த உடனே கருணாநிதி கமிஷன் கொடுக்குற ஆளுங்களுக்கு தான் பதவி கொடுப்பார். இவர் கமிஷன் கொடுப்பாருன்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு பெரிய பதவியை கொடுத்து இவரை பெரிய ஆள் ஆக்கி விட்டாரே ஒழிய, சபை நாகரிகம்னு ஒன்று வேணும்ல, தலைவர்களை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு அடிப்படை தகுதி வேணும்ல. நீங்கள் வந்து ஒரு பெரிய நல்ல மனிதராக இருந்தால் இன்னொருத்தரை பற்றி, அப்பவும் நீங்கள் இன்னொரு நல்ல மனிதரை பற்றி பேச முடியாது. எம்ஜிஆருங்கிறவர் அரசியலில் ஊழல் செய்யாமல் தன்னுடைய சொத்துக்களை கூட நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ஏழை ஊமை குழந்தைகளுக்கும் வாய் பேசாத குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு போன ஒருத்தர். அவர் எழுதின உயிரில் வந்து நான் அரசியலுக்கு வந்து ஒரு பைசா கூட சம்பாதிக்கலை, சொத்தும் வாங்கலைங்கிற டிக்ளரேஷன் அவர் உயிரில் கொடுத்துருக்காரு. இந்த ராசாவுக்கு அந்த அருகதை இருக்கா? அரசியலுக்கு வந்து கொள்ளையடித்தது தானே உங்கள் வரலாறு. அரசியலுக்கு வந்து நான் எந்த இதையும் சம்பாதிக்கணும்னு சொன்ன ஒரு மனிதரை பேசுகிறதுக்கு முதல்ல அடிப்படை தகுதி உங்களை போல கீழ்த்தரமான மனிதர்களுக்கு இருக்கா? அதனால் நீங்கள்லாம் அதைத்தாலாம் நான் என்ன சொல்கிறேன்னா, முதலில் மனிதனாக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை. நீங்கள் இன்னொரு மா மனிதர்களை பற்றி பேசக்கூடாது.
இல்லை, அதே மேடையில் இன்னொன்று பதிவு பண்ணுறாரு. பிரதமர் மோடி அவர்கள் ஒரு டெலிபரேட் ஃப்ராடு, கொள்ளைக்காரி என உச்சநீதிமன்றத்தால் நிரூபணம் செய்யப்பட்ட ஜெயலலிதா அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துறாரு பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணுறாரு.
அப்போ சர்க்காரியா கமிஷனால் வந்து விஞ்ஞான ஊழல் பண்ணாருன்னு குற்றம் சாட்டப்பட்ட கருணாநிதிக்கு நீங்கள்லாம் மலர் முத்து உதவி பண்ணலையா? நீங்கள் உங்கள் தலைவர்கள்லாம் எப்படிப்பட்ட யோகியர்கள்? ஜெயலலிதா அவர்களுக்கு நான் தண்டனை வாங்கினேங்கன்னு சொன்னீங்க. ஜெயலலிதா அவர்களுக்கு எப்படி தண்டனை வாங்கினாங்கங்கிறதுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. இது வந்து இந்த இவங்க வந்துக்கிட்டு இன்றைக்கி பொன்முடி போன்ற மந்திரிகளை இதில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
மேடையில் வச்சுக்கிட்டே மாநாடு நடத்துகிறாங்க.
இவர் செந்தில் பாலாஜி போன்ற குற்றவாளிகளுக்கு வந்துக்கிட்டு இலாக்கா இல்லாத மந்திரி கொடுத்துருக்கீங்க. உங்களை எடுத்துக்கோங்க, 2009 மந்திரி சபா அமைக்க போனாங்க ரெண்டாவது தடவை காங்கிரஸ். மன்மோகன் சிங் என்ன சொன்னார்? உங்களுக்கும் டிஆர் பாலுக்கும் மந்திரி கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னார் இல்லையா?
அது
உங்களை மனிதராகவே இது பண்ணலையா அவங்க? அப்போ எவ்வளோ பெரிய ஃப்ராடாக உங்களை நினச்சிருந்தா மன்மோகன் சிங் உங்களுக்கு மந்திரி கொடுக்கக்கூடாதுன்னாரு. நீ மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு யோகியதை இருக்கா? ஜெயலலிதாவை A1 accused சொல்கிறதுக்கு உங்களுக்கு யோகியதை இருக்கா? 2Gயில் மெயின் அக்யூஸ்டே நீங்கள் தான், A1 நீங்கள் தான். நீங்கள் இன்னைக்கு இதில் விட்டுட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிட முடியுமா? அடுத்து உங்களுக்கு ஹைகோர்ட்டில் வந்து அந்த கேஸ் இப்போ போயிட்டு இருக்குல்ல, அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்ல, எதுலையாச்சும் ஒன்றில் தண்டனை கிடச்சி திகார் ஜெயிலில் நிரந்தரமாக இருக்க போகிற அக்யூஸ்டு நீங்கள் வந்து A1 அக்யூஸ்டுன்னு அவங்கள பற்றி பேசுனீங்கன்னா என்ன இருக்கும்? சரி, ஜெயலலிதா இப்போ இறந்துட்டாங்கல்ல, இப்போ எல்லாருக்குமே தெரியல ஜெயலலிதா பேரில் எத்தனை சொத்து இருக்குது எடுத்து பாருங்கள், உங்கள் பேரில் எத்தனை சொத்து இருக்குது எடுத்து பாருங்கள். துபாயில் நீங்கள் பண்ண முதலீடெல்லாம் வெளியில் கொண்டு வாங்க. துபாயில் உலக அழகிகளை கூட்டிகிட்டு போய் நீங்கள் ஆட்டம் போட்டீங்கன்னு இதுலெல்லாம் வருது. உலக அழகிகளை கூட்டிகிட்டு போய் ஆட்டம் போடுறதுன்னா எத்தனை கோடி கையில் வேணும்? அப்படி வந்து நாட்டை கொள்ளையடித்து இதெல்லாம் செலவு பண்ண நீங்கள் இன்னொருத்தவங்களை பார்த்து A1 எங்கே A1 ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, அவங்க கொள்ளையடித்த சொத்துன்னு சொல்கிறீங்களே, கணக்கு காமிங்க. அவங்க சினிமாவில் இருக்கும்போது சம்பாதிச்ச சொத்தை தவிர எதுவும் கிடையாது. எல்லாம் சசிகலா அவங்களுக்கு தெரியாமல் பல இதுங்களில் அத்துமீறலில் ஈடுபட்டு பண்ணியிருக்காங்க. அதுக்காகத்தான் அவங்க 4 வருஷம் ஜெயிலில் இருந்தாங்க. சும்மா A1 A1 உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை மந்திரிகளும் A1 தானே. பொன்முடி A1, இவர் செந்தில் பாலாஜி A1, அதுக்கடுத்தது KK S S Ramachandran உள்ளே போக போகிறாரு, தங்கம் தென்னரசு உள்ளே போக போகிறாரு, அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளே போகிறாரு.
ஓ.
5 6 A1 உங்கள் அக்யூஸ்டுங்களை கையில் வச்சுட்டு நீங்கள் ஒரு A1, Kanimozhi ஒரு A1, ஆக 7 A1 அக்யூஸ்டை கூட வச்சுட்டு ஜெயலலிதாவை A1 அக்யூஸ்டுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அதனால் நாவடக்கத்தோடு அவர் பேசணும். மற்றவர்கள் மாதிரி கொச்சைப்படுத்தி நான் பேச விரும்பலை.